அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி கொடை விழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆனி மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை பதினான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று இரவு ஒரு மணிக்கு சிறப்பு பூஜை, இரவு இரண்டு மணிக்கு ஸ்ரீ நாராயண சுவாமி எழுந்தருளல் நிகழ்வு நடைபெற இருக்கு. பதினைந்து ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆனி மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று நண்பகல் ஒரு மணிக்கு சிறப்பு பூஜை, இரவு எட்டு மணிக்கு கயிறு சுற்றி ஆடுதல், இரவு பத்து மணிக்கு மாவிளக்கு பெட்டி எடுத்து வருதல், இரவு ஒரு மணிக்கு ஆனி பெருந்திருவிழா சிறப்பு பூஜை நடைபெற இருக்கு. இரவு இரண்டு மணிக்கு ஸ்ரீ நாராயண சுவாமி திருவீதி வலம் வரக்கூடிய நிகழ்வு நடைபெற உள்ளது. ஆடி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து அன்று செவ்வாய்க்கிழமையன்று பகல் ஒரு மணிக்கு தீர்த்தவாரி, அன்று செவ்வாய்க்கிழமையன்று எட்டாம் நாள் கொடை விழா நிகழ்வுகள் நடைபெற இருக்கு. பதினான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை முதல் இருபத்தி இரண்டு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை வரை அருள்மிகு முத்துமாலை அம்மன் தங்க திருமேனி விசேஷ அலங்காரத்துடன் காட்சியளிக்க இருக்கிறார். பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் பதினாறு ஏழு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புதன்கிழமை அன்று இரவு ஒன்பது மணி வரைக்கும் திருக்கோயில் நடை திறந்திருக்கும்ங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. குரங்கணி அருள்மிகு முத்துமாலையம்மன் திருக்கோயிலோட திருவிழாவில் நாமும் கலந்து கொள்வோம், அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.